ஆசையில் நான் ஆர்ப்பரித்து கொண்டேன். ஆசையால் பல இன்னல்கள் பட்டேன். யார் என்ன ஏது என்று தெரியாமல் என்னை நான் இழந்து கொண்டேன். எல்லோரும் நல்லவர்தான் என்று அவரோடு பயணப்பட்டேன். கேட்கும் போதெல்லாம் என்னை இழந்து அவர்களுக்காக நான் பாடுபடுகிறேன். ஆனால் பின்புறத்திலிருந்து எனக்கு சதி வேலை செய்யும் நபர்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சிரிப்பது போல் சிரித்துக் கொள்வார்கள், நம்மை அணைப்பது போல் அணைத்துக் கொள்வார்கள், தட்டுவது போல் தட்டிக் கொள்வார்கள். உள்ளில் இருப்பது என்னவோ விஷம் தன்மைதான். ஆனால் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தெரிஞ்ச பிறகு இது சரியில்லை என்று விலக ஆரம்பித்து நம்மை நேர்பட செலுத்தினால் போதும், நம்மை மாற்றி விடலாம். யார் யாராக இருந்தாலும் இந்த உணர்வுக்குள் உணர்ச்சிக்குள் உனக்கு ஒரு ஆற்றல் என்று ஒருவனை கண்டுபிடிக்கக்கூடிய மகா சக்தி உன்னுடைய உன்னுடைய உனக்குள் ஒளிந்திருக்கின்றது. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பது பார்த்து உடன் முடிவு செய்து முடிந்து முடியாது. பல நாள் பழகிய பிறகு, பல நாள் அவர்களோடு தொடர்பு கொண்ட பிறகு, பல நாள் அவர்களோடு பயணித்த பிறகு யார் யார் எப்படி என்று புரிந்து கொள்ள முடியும். அவரவருக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. அவருடைய ஆற்றல் நம்மிடையே இருப்பதில்லை, நம்முடைய ஆற்றல் அவருக்குள் இருப்பதில்லை. ஆற்றலின் தனித்தன்மை உண்டு. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். லாரி லாரியாக அள்ளி போடு திறமைகளை எடுத்துக்கொண்டால் ஜெயிக்க முடியாது. நமக்கு என்ன இருக்கிறதோ அதை மட்டும் அள்ளி கொண்டு வாழ்க்கையில் அழகாக நடைபெறலாம். ஏனென்றால் மனிதர்கள் பலவிதம், அவருடைய குணாதிசயங்களும் பலவிதம். அவரவர் சுயநலத்துக்காக தான் பாடுபடுகிறார்கள். நான் முன்னேற வேண்டும், எனக்கு கிடைத்தது அவனுக்கும் கிடைக்க வேண்டும், அவனுக்கும் சற்று நாம் உதவி செய்ய வேண்டும் என்று உணர்வுக்குள் இருப்பவர்கள் எத்தனை பேர் என்பது எண்ணி விடலாம். அவரவர் அவரவர் வேலையில் அவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த உலகத்தில் ஓடுகிறார்கள். ஆனால் நம்மை சுயமறி சுழல் வீடு, தன்னை அறிந்து கொண்டால் வேறு ஒன்றும் இல்லை. நமக்குள் தான் அந்த பயணம். நம்மிடம் ஒன்றும் இல்லை. கையன் பல பேரிடம் நம்ம ஏதாவது இரவலோ கடனோ கேட்டால் நம்முடைய மதிப்பு ஒட்டுமொத்தமாக ஒரு கேள்விக்குறியாக்கி தான் செல்லும். ஏனென்றால் அதுக்குள் நம்மளை பயணப்பட்டு பக்குவப்படுத்தி மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றலையும் திறமையும் உணர்வுகளையும் உள்வாங்கிக் கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும். சாதிப்புக்கு வல்லமைக்கு பல வழிகள் உண்டு. அது மேடு பள்ளமாகட்டும், கரடு முரடாகட்டும், முட்கள் ஆகட்டும், இது பள்ளத்தாக்காகட்டும், சறுக்கள் ஆகட்டும், எதுவாயினும் நீங்கள் நிதானமாக அந்த பாதைகளை தென்பட்டால் எது எந்த பாதை இருந்தாலும் உன்னை எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே இலக்குகளோடு உன்னை செல்ல வைக்கும். எனவே நமக்குள் தான் உணர வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அவர் யாராக இருந்தால் பரவாயில்லை, நீங்கள் உங்கள் அனுபவத்தில் அவளை கண்டு கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களாக நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள். சில முகமூடிகள் இருக்கும். சில நேரங்களில் உங்கள் முகமூடிகளை மாற்றி பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும். எல்லாம் ஒரே முகமூடியில் கண்டுவிட்டால் நம்மளை வேறு விதமாக வழிநடத்தி செல்வார்கள். நம்முடைய முகமூடியும் அப்பப்போ மாற்றி விடலாம். அப்போதுதான் நம் பயணம் சிறப்பாக இருக்கும். உணர்ந்து புரிந்து அறிந்து தெளிவாக நம்மில் நம்மை யார் என்று காண்பதுதான் வாழ்க்கை பயணம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.